நீ இந்த மக்களை வந்து சாதி ரீதியாக அணிதிரட்டி அதன் மூலம் வந்து bjp ட்டையோ மற்ற இன்னொரு கட்சிட்டையோ பேரம் பேசி ஒத்த சீட்டுக்காக நீ அடி போட்டுட்டு இருக்க. ஓ சுயநலத்துக்காக முற்போக்கான சமூகத்தை நீ வந்து சாதிய சமூகமாக அடையாளப்படுத்துற. அது முத்துராமலிங்க தேவர் ஐயா பேரை சொல்லி நீ பண்றது சுத்த அயோக்கியத்தனம். எந்த காலகட்டத்திலேயாவது bjp சங் பரிவாரங்களோட உடன்பாடு கொண்டிருக்காரா தேவர்? அதை சொல்லு. நீ நடு ரோட்ல வெட்டி கொன்னீங்களே, வெட்டி கொண்டு கொலை பண்ணிட்டு அப்புறம் காலம் பூரா அந்த பொண்ணுன்னா அப்படியே சும்மா தான் இருக்க முடியுமா? சும்மா இருக்கணுமான்னு கேட்கிறேன். அது தனக்குரிய அந்த சோ அந்த சோகத்தெல்லாம் மறந்து ஒரு அடுத்த கட்டமா தனக்கு அது தனக்குரிய ஒரு துணையை தேடிக்கிறதுல என்ன தப்புங்கிறேன். இதுல என்ன எங்க வீட்டு பெண் அப்படிங்கிறதோட பொருளே தப்புன்றேன். எங்க வீட்டு பெண்ணா என்ன, உங்க கள்ளர் வீட்டு சமூகத்துல பிறந்துச்சு எங்கேயா அந்த பொண்ணு சொல்லியிருக்காங்களா? அந்த தோழர் இந்த சாதியில இருக்கிறேன் அப்படி இப்படி எங்கேயா சொல்லியிருக்காங்களா? எதுவுமே சொல்லலை. அப்ப அந்த பொண்ணுக்கு கிளைம் பண்ணக்கூடிய அதிகாரம் உனக்கு யார் கொடுத்தா? திருமாறனுக்கு நேரடியாக நான் வந்து ஒரு சவால் விடுறேன். ஓ ஒரே மேடையில் விவாதம் பண்ணுவான். தேவரோட அரசியல் என்ன அப்படிங்கிறத நான் பேசுறேன், நீ முத்துராமலிங்க தேவர் அரசியல் நீங்களும் பேசுங்க, வாங்க ஒரே மேடையில் பேசுவோம். தேவரோட அரசியல் என்னன்னே தெரியாம நீ தேவர் பேரை சொல்லி பயன்படுத்திட்டு இருப்பீங்களா? உக்க
முத்துராமலிங்க தேவர் அப்ப இந்துத்துவத்துக்கு எதிரானவரா?
அதுல என்ன சந்தேகம்? இந்து ரத்தம் ஓடுகிற கள்ளர்களே, இந்து ரத்தம் ஓடுகிற மறவர்களே, முட்டாள் நீ படிச்சவன் தானே. ரத்தத்துல ஏ பாசிட்டிவ் பி பாசிட்டிவ் இருக்கும், அதனால இந்து ரத்தம்னு ஒரு ரத்தம் இருக்க. படிச்சவன் சூதும் வாதும் பண்ணினால் போவான் போவான் ஐயோவென்று போவான்னு பாரதி பாடியிருக்கான். நீ படிச்ச ஒரு உயர் காவல்துறை அதிகாரியா இருந்த மனுஷன் இப்ப ஏன் இவ்வளவு சாதி வரியோட பேசுற? உன் பணிக்காலத்துல நீங்க என்னென்ன பண்ணிருப்பீங்க? எவ்வளவு வந்து பட்டு ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு எதிராகவும் பட்டியலின மக்களுக்கு எதிராகவும் செயல்பட்டு இருக்க முடியும்? இன்ன வரைக்கும் ஏன் கோயிலுக்குள்ள அனுமதிக்கல? ஏன் இந்து சமூகத்தை சேர்ந்த ஒரு சகோதரருக்கு திருமணம் செஞ்சு வைப்பீங்களா? பறையரும் இந்து தான், பள்ளர் இந்து தான், மறவர் இந்து தான், கள்ளர் இந்து தான். இதை உங்களுக்குள்ள ச ச திருமணம் பண்ணாலே நீங்க எதுக்குறீங்களே. அப்ப இந்துங்கிறது எங்க இருக்குது? ஏன் இந்து தேவேந்திர குல வேளாளரும் இந்து ஆதி திராவிடரும் இந்து மறவரும் இந்து கள்ளரும் திருமணம் எங்கேயாச்சும் முடிக்கிறாங்களா? ஏன் இந்து ப பிராமணர் மன உறவு இருக்க நமக்கு? எதுவுமே இல்லையே. இங்கு தீர்மானிப்பது உன்னுடைய வர்க்க நிலை. நீ பணக்காரனா பணக்காரன் வீட்டில தான் பொண்ணு எடுப்ப, பணக்காரன் தான் பொண்ணு கொடுப்ப. ஆனா அடியாளுக்கும் கட்ட பஞ்சாயத்துக்கும் கலவரம் பண்றதுக்கு உனக்கு எளிய மக்களை நீங்க திரட்டுறீங்க. இது வரைக்கும் எத்தனை அரசியல் கட்சி தலைவர்களின் மகன் வீதியில் இறங்கி போராடி இருக்கிறான்? எல்லா கட்சியிலையும். எத்தனை கட்சி நாட்டில் இருக்குது? எத்தனை கட்சி தலைவர்கள் மகன் வந்து தீக்குளிச்சிருக்கான்? எத்தனை கட்சி தலைவர்கள் மகன் வந்து அடிபட்டு மண்டை உடைஞ்சு சிறையில போய் நின்றுருக்கான்? ஏழை மக்களை பலியாக்கணுமா? ஏன் பொன்மாணிக்கவேலுக்கு பேரம் பேத்தி இல்லையா, மகள் இல்லையா? நீ முத வரிசையில் நில்லு, உன் பிள்ளைய கூப்பிடு. இந்து மறவரே இந்து கலரேன்னு சொல்லல, பொன்மாணிக்கவேல் மகளே வந்து நில்லு, பொன்மாணிக்கவேல் பேத்தியே நீ முத அருவாளத்துக்கு நில்லு. ஏன் உன் பிள்ளையும் உன் மகனும் மட்டும் பாதுகாப்பா பண்ண வீட்டுல வசதியா இருக்கணும், இல்லாத வீட்டு ஆளுக வந்து சண்டைக்கு முன்னாடி வரணுமா?
இப்படி ஒரு சாதிய சிம்முளுக்குள்ள அடைக்கிற போக்கு வந்து அண்மை காலங்கள் அதிகமாக வந்துட்டு இருக்குது. வஉசியை பிள்ளைமார் சங்கம் பயன்படுத்துகிறாங்க, தீரன் சின்னமலைங்கிற ஒரு விடுதலை போராட்ட வீரரை வந்து கவுண்டமார் சமூகம் பயன்படுத்துகிறாங்க, அழகுமுத்து கோணை வந்து கோனாருக்கு பயன்படுத்துகிறாங்க.
கோனார் சமூகம் வந்து ஆமாம்
இப்படி ஒவ்வொரு காலகட்டத்திலே வாழ்ந்த மா வீரர்களை, வரலாற்று நாயகர்களை, பெரிய மிக சிறந்த அரசியல் தலைவர்களை, சமூக நீதி தலைவர்களை கூட அவங்கவுங்க சாதி தலைவராக சுருக்கக்கூடிய ஒரு போக்கு வளர்ந்துக்கிட்டே வருது.
ஆமாம்.
இது வந்து ஆரோக்கியமான ஒரு சமூகத்துக்கு இதுக்கு வழிவகுக்காது. இதை விட வெட்கக்கேடு பிரபாகரன் படத்தை பிள்ளைமார் போட்டுட்டு இருக்காங்க.
உலகம் முழுவதும் பரவி வாழ்கிற தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்முடைய cholan sol veechu வலையொலியில் மருதுபாண்டியர் சோசலிச மையத்தின் நிறுவனர் மதிப்புக்குரிய மருதுபாண்டியன் அவர்களை சந்தித்து பேச இருக்கிறோம். ஐயா வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
ஐயா, சமீப காலமாக ஐயா முன்னாள் காவல்துறை அதிகாரி பொன் மாணிக்கவேல் அவர்களும் மதிப்புக்குரிய திருமாறன்ஜி அவர்களும் முத்துராமலிங்க தேவரை முன்வைத்து மறவர் சமூகத்தினரை இந்துத்துவ சிந்தனையோடு பேசி இந்துத்துவவாதிகளாக அடையாளப்படுத்த முயற்சி செய்கிறார்கள். இது குறித்து என்ன நினைக்கிறீங்க ஐயா?
இந்த கேள்வியிலிருந்து தெரிஞ்சுக்கிறது என்னென்னா, அவங்க ரெண்டு பேருமே தேவரை முழுக்க படிக்கலை.
ம் ஓஹோ.
தேவரோட அரசியலும் அவங்களுக்கு ஒன்றும் தெரியலை.
ம்
தேவரை அவங்க ஒரு சாதிய தலைவராக நினச்சிக்கிட்டு, தன்னோட சமூகத்திலிருந்து ஒரு பெரிய அரசியல் தலைவராக நினச்சிக்கிட்டு தான் அவங்க பேசுகிறாங்க.
ம்
தேவர் முதல்ல ஒரு சாதிய தலைவர் கிடையாது.
ம்
தவிரவும் திருமாறன் போன்றவர்கள் படிக்கிற காலத்திலிருந்தே இந்துத்துவ சக்திகளோட இணைஞ்சு பயணிச்சுட்டு வந்தவர், ஏபிவிபியிலேருந்து பயணிச்சுட்டு வந்தவர். இப்போ அப்படிப்பட்ட ஒரு நபர் இந்துத்துவத்துக்கு எதிரான ஒரு சமதர்ம கொள்கையை, ச சோசலிச சித்தாந்தத்தை ஏற்றுக்கொண்ட தேவரை பேசுவதற்கு என்ன தகுதி இருக்கு? முதல்ல ஆல் இண்டியா ஃபார்வர்ட் பிளாக் என்பது இடது முன்னணியில் அங்கம் வகிக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அது பிஸ்வாஸ் காலத்துக்கு முன்னாடியே, அதுக்கு முன்னாடி அதோட நிறுவனர்கள்லேருந்து நேதாஜியிலேருந்து பார்த்தோம்னாலே ஒரு இடதுசாரி சித்தாந்தத்தை கொண்ட ஒரு அமைப்பு. அந்த அமைப்பிலிருந்து பிரிஞ்சு அதோட இன்னொரு பெயர் மாதிரி தென்னிந்திய ஃபார்வர்ட் பிளாக்னு ஒரு அமைப்பை ஏற்படுத்திக்கிட்டு முழுக்க முழுக்க இந்துத்துவ சங்கி கும்பலுக்கு சாமரம் வீசக்கூடிய செயலை தான் அவர் செய்கிறாரு. அவர் பொன் அண்மையில் கூட ஒரு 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 படத்தோட ஒரு கிளிப்பிங்ஸில் அவர் பே பேசியிருந்தார்.
ம்
ஒரு பஞ்சாயத்தில் உட்கார்ற மாதிரி அவரும்
அதாவது கந்தர்மலை அப்படிங்கிற எச் ராஜா நடித்த ஒரு திரைப்படத்தில் ஒரு காட்சி வெளில வந்துச்சு எல்லா இடத்துலையும். ம்
அந்த அந்த காட்சியில் பார்க்கும்போது ஒரு ஒரு பஞ்சாயத்து காட்சியில் உட்காந்துக்கிட்டு அவர் ஹெச் ராஜா இவங்களாம் பேசுகிற மாதிரி ஒரு காட்சி அமைப்பு பார்க்க இருந்துச்சு.
ம் ம் ம்
அதில் அவர் ரொம்ப ஆவேசமாக ஆக்ரோஷமாக பேசுகிறாரு. எங்கள் வீட்டு பிள்ளைய கூட்டு போய் இப்படி தான் உடுமலைப்பேட்டையில் கல்யாணத்தை முடிச்சு வச்சிங்க, அதுக்கப்புறம் அந்த பிள்ளைகளுக்கு எத்தனைடா கல்யாணத்தை முடிச்சு வைப்பீங்க, ஒரு பொண்ணுக்கு நான் ஓராயிரம் கல்யாணமாக முடிச்சு வைப்பீங்க அப்படின்னு ஒரு கேட்குற மாதிரி ஒரு காட்சியை பார்த்தேன்.
ம்
முதல்ல எங்கள் வீட்டு பொண்ணுங்கிறது நீ எந்த அர்த்தத்தில் சொல்கிற? சாதியில் பிறந்துட்டங்கிறதுக்காகவே அது உங்கள் வீட்டு பிள்ளையாயிடுமா? அப்போ உங்கள் வீட்டு பிள்ளை மதுரை வீதிகளில் வந்து ரோட்டில் கடை வச்சுக்கிட்டு பூக்கடை வச்சுக்கிட்டு ரோட்டில் வந்து பழக்கடை வச்சுக்கிட்டும் கலாசி தொழிலாளியாக வந்து தெரிஞ்சிட்டு இருக்காங்களே, அவங்களாம் உங்கள் வீட்டு பிள்ளைகளை தெரியாதா? அவங்களுக்கு நீ இது வரைக்கும் என்ன பண்ணியிருக்கீங்க? இப்போ எங்கள் வீட்டு பிள்ளை எங்கள் வீட்டு பிள்ளைங்கிறத ஒரு சாதிய அடையாளத்தில் சுருக்கிறதுனா முதலில் நீங்கள் இந்த சாதியோட பிரதிநிதின்னு நீயா நினச்சிக்கிட்டா அதுக்கு என்ன அர்த்தம்? அது நீ முதல்ல இந்த சமூகத்தின் பிரதிநிதி கிடையாது. முக்குலத்தோர் சமூகத்தில் கள்ளர் என்பது ஒரு பிரிவு மட்டும்தான். அதுலேயும் பிரமலை கள்ளருங்கிறது அது ஒரு சிறிய பிரிவு. அந்த பிரமலை கள்ளர்களே கூட உங்களை முழு தலைவராக இது வரைக்கும் ஏற்றுக்கலை. அப்படி இருக்கும்போது எங்கள் வீட்டு பிள்ளை எங்கள் வீட்டு பிள்ளைங்கிறது சொல்லி ஒரு முற்போக்கான ஒரு இடதுசாரி சிந்தனை கொண்ட ஒரு சமூக நீதி கண்ணோட்டம் கொண்ட ஒரு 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 பெண்ணை, ஒரு தோழரை எங்கள் வீட்டு பிள்ளைன்னு சொல்லி நீ சாதிய சிம்முளுக்குள்ள அடைக்கிறதே முத தப்பு.
யாரை சொல்றீங்க நீங்க? கௌசல்யாவை சொல்றீங்க.
உடுமலை கௌசல்யா அந்த பெயரை பயன்படுத்தாட்டியும் கூட அவங்க சொல்கிற சம்பவங்கள் எல்லாமே வந்து உடுமலை கௌசல்யா அவங்கள தான் சொல்கிறாங்க.
ம் உடுமலை கௌசல்யாவை நீங்க ஒரு தோழராகவும் ஒரு முற்போக்கு சிந்தனையாளராகவும் பார்க்குறீங்க.
சரி, உடுமலை கௌசல்யா வந்து விரு க திருமணத்துக்கு முன்னாடி அவங்க எப்படி இருந்தாங்கன்னு ஒரு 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 சராசரியான ஒரு பொண்ணு, ஒரு விருப்பப்பட்ட ஒரு சங்கருங்கிற ஒரு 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 பையனை காதலிக்கிறாங்க, விருப்பப்பட்ட பையனை கல்யாணம் முடிச்சுக்கிறாங்க.
ம் ம்
இது என்ன தப்பு? அரசமைப்பு சட்டத்தை என்ன சொல்லுது? வயசுக்கு ஒரு மேஜரான பொண்ணும் ஒரு மேஜரான பையனும் திருமணம் முடிச்சுக்கலாம்.
ம்
அதில் பெற்றோர்களுக்கு உடன்பாடு இருக்கோ இல்லைங்கிறதுல வந்து குடும்ப ரீதியாக பேசி தீர்த்துக்க வேண்டிய பிரச்சனை. பெற்றோர்களுக்கு உடன்பாடு இல்லை, இவங்க வந்து திருமணம் முடிச்சிட்டாங்க, அவங்க அளவுக்கு அவங்க நல்லா இருக்கிறாங்க. நடு ரோட்டில் வெட்டி கொண்டீங்களே, வெட்டி கொண்டு கொலை பண்ணிட்டு அப்புறம் காலம்புறம் அந்த பொண்ணுன்னா அப்படியே சும்மா தான் இருக்க முடியுமா?
சும்மா இருக்கணுமா?
அந்த சும்மா இருக்கணுமான்னு கேட்குறேன். அது தனக்குரிய அந்த சோ அந்த சோகத்தெல்லாம் மறந்து ஒரு அடுத்த கட்டமாக தனக்கு அது தனக்குரிய ஒரு துணையை தேடிக்கிறதுல என்ன தப்புங்கிறேன். இதில் என்ன எங்கள் வீட்டு பெண் அப்படிங்கிறதோட பொருளே தப்புன்றேன். எங்கள் வீட்டு பெண்ணா என்ன, உங்கள் கள்ளர் வீட்டு சமூகத்தில் பிறந்துச்சு எங்கேயா சொல்லியிருக்காது அந்த பொண்ணு? சொல்லியிருக்காங்களா அந்த தோழர், நான் கள்ளர் வீட்டு சமூகத்தில் பிறந்தேன், இந்த சாதியில் இருக்கிறேன் அப்படி இப்படி எங்கேயா சொல்லியிருக்காங்களா? எதுவுமே சொல்லலை. அப்போ அந்த பொண்ணுக்கு கிளைம் பண்ணக்கூடிய அதிகாரம் உனக்கு யார் கொடுத்தா?
முதல் உனக்கு யார் கொடுத்தா? தவிர இந்திய அரசமைப்பு சட்டம் என்ன சொல்லுது? ஒரு குறிப்பிட்ட வயசுக்கு வந்து ஆணும் பெண்ணும் விருப்பப்படி திருமணம் செய்து கொள்ளலாம். அந்த திருமணம் பிடிக்கலையா சட்டப்படி மனமுறிவு வாங்கிட்டு அதுக்கப்புறம் இன்னொரு திருமணம் பண்ணிக்கலாம்.
இப்போ நான் எனக்கு ஒரு சந்தேகம் வருது. இப்போ வந்து ஐயா மதிப்புக்குரிய முத்துராமலிங்க தேவர் ஐயா இது போல சாதி மறுப்பு திருமணங்கள் ஏதாவது முன்னின்று நடத்தியிருக்காரா?
நடத்தி வச்சிருக்கிறாரு. பசும்பொன் தேவர் முத்துராமலிங்க தேவரையாக்கு அடுத்து ஒரு பெரிய மிகப்பெரிய தலைவராக இருந்தவர் சசிவர்ண தேவர்.
ஆ
சசிவர்ண தேவர் குடும்பத்திலே இந்த மாதிரி ஒரு திருமணம், சாதி மறுப்பு திருமணம் நடந்தது. சசிவர்ண தேவரோட பையன் வந்து ஒரு சலவை தொழிலாளி பொண்ணை விரும்பிடுறாரு விரும்பிடுறாரு அவங்களுக்குள்ள ஒரு நல்ல காதல் மலர்ந்து வருது.
சரி.
இந்த செய்தி வந்து முத்துராமலிங்க தேவர் ஐயாட்ட இவர் சொல்ற சசிவர்ண தேவர் சொல்றாரு, பொண்ணும் பையனும் பிடிச்சிருச்சு, ரெண்டு பேரும் விரும்புறாங்க, இதை நம்ம என்ன தடை செய்யறது, கல்யாணத்தை முடிச்சு வைப்போம்யா, பொண்ணும் பிள்ளையும் நல்லா இருக்கட்டும்.
ம். சசிவர்ண தேவர் அப்படிங்கிறவர் வந்து முக்குலத்தோர் சமூகத்தில் எந்த பிரிவு அவர்?
அவர் மறவர் பிரிவை சேர்ந்தவர்.
மறவர் பிரிவை சேர்ந்தவரோட மகன் ஒரு சலவை தொழிலாளியினுடைய மகளை விரும்புகிறான். அதை வந்து
அவர் திருமணம் நடத்தி வைக்கிறாரு,
யாரு முத்துராமலிங்க தேவர் ஐயா வந்து திருமணம் நடத்தி வைக்கிறாரா?
திருமணம் நடத்தி வைக்கிறாரு. எத்தனை பேருக்கு இந்த செய்தி இந்த சமூகத்தில் இருக்கிறவங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறீங்க?
ஓஹோ.
அப்போ இங்க வந்து விரும்பினதான் ஆணும்.
அதன் பிறகு அதன் பிறகு அந்த சசிவர்ண தேவருடைய குடும்பத்தோட தான் அந்த பெண் வந்து வாழ்ந்தாங்க.
ஆமா, மனைவி அந்த வம்சாவளி தானே வந்துட்டு இருக்கிறாங்க. இப்ப
ஓஹோ, சரி. ம்.
திருமணத்துக்கு முக்கியம் ஆணும் பெண்ணும் விரும்பணும், மனப்பூர்வமாக ஒத்துக்கணும்.
ம்.
ஒத்துக்கிட்டு அவங்களோட காதலுக்கு சாதி மதம் எதுவும் குறுக்க நிற்கக்கூடாதுங்கிறத வாழ்க்கையிலேயே வெளிப்படுத்தியிருக்கிறாரு பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் ஐயா.
சரி.
இப்போ அப்படிப்பட்ட ஒருத்தரை தலைவராக ஏற்றுக்கிட்டு உடுமலையில் ஒரு பொண்ணு தனக்கு விரும்பிய பட்டியலின சமூகத்தை சேர்ந்தவருங்கிறதுக்காகவே நீ வெட்டு கொள் கொள்வேனா, அப்போது இவ்வளோ சாதி திமிரை வச்சுக்கிட்டு தேவரை பற்றி பேசுறதுக்கு உனக்கு என்ன தகுதி இருக்குது?
ம். அது சரி, அது சரி. ம்.
இல்லை என்ன தகுதி இருக்குன்னு கேட்குறேன். அதான் அவர் அப்படியே நரம்பு புடைக்க பேசுகிறாரு. எங்கள் வீட்டு பொண்ணை கூட்டு போயிட்டு இப்படி தான் உடுமலைப்பேட்டையில் கட்டி வச்சீங்கன்னா உங்கள் வீட்டு பொண்ணா யாரையா சொன்னது? உங்கள் வீட்டு பொண்ணோட மீனிங் என்னது, பொருள் என்ன? உன் ஜாதியில் பிறந்தவங்க பூரா உங்கள் வீட்டு பொண்ணா? அப்போ உங்கள் ஜாதியில் பாதிக்க போகிறவங்களுக்குள்ள இது வரைக்கும் நீ என்ன பண்ணியிருக்க? ஒரு பத்து பேரை படிக்க வச்சுருக்கணும், ஒரு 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 கல்லூரி கட்டி ஒரு அந்த சமூகத்தை வளர்த்து எடுத்துருக்கணும், இல்லை வேறு வகையான ஒரு அரசு வேலைக்கு பயிற்சி கொடுத்து அங்கே படித்து விடணும். இப்படி சொல்லி ஒரு நல்ல காரியம் செஞ்சால் கூட பரவாயில்ல. நீ இந்த மக்களை வந்து சாதி ரீதியாக அணிதிரட்டி அதன் மூலம் வந்து நீ bjp ட்டையோ மற்ற இன்னொரு கட்சிகிட்டையோ பேரம் பேசி ஒத்த சீட்டுக்காக நீ அடி போட்டுட்ருக்க. இப்போ ஓ சுயநலத்துக்காக ஒரு ஒரு முற்போக்கான சமூகத்தை நீ வந்து சாதிய சமூகமாக அடையாளப்படுத்துகிற. அதுவும் முத்துராமலிங்க தேவர் ஐயா பேரை சொல்லி நீ பண்ணுறது சுத்த அயோக்கியத்தனம்.
அது சரி.
எந்த காலகட்டத்திலேயாவது bjp சங் பரிவாரங்களோட உடன்பாடு கொண்டிருக்காரா தேவர்? அதை சொல்லு நீ. திருமாறனுக்கு நேரடியாக நான் வந்து ஒரு சவால் விடுறேன். ஓ, ஒரே மேடையில் விவாதம் பண்ணுவான். தேவரோட அரசியல் என்ன அப்படிங்கிறத நான் பேசுறேன், நீ முத்துராமலிங்க தேவர் அரசியல் நீங்களும் பேசுங்க, வாங்க ஒரே மேடையில் பேசுவோம். தேவரோட அரசியல் என்னன்னே தெரியாம நீ தேவர் பேரை சொல்லி பயன்படுத்திட்டு இருப்பீங்களா? உக்கா
முத்துராமலிங்க தேவர் அப்ப இந்துத்துவத்துக்கு எதிரானவரா?
அதுல என்ன சந்தேகம்? அதுல என்ன சந்தேகம்? அவர் எந்த காலகட்டத்தில் இந்துத்துவத்துக்கு ஆதரவாக இருந்தார்? அவர் வாழ்ந்த காலகட்டத்தில் ஷியாம் பிரகாஷ் முகர்ஜின்னு சொல்லிட்டு ஒரு ஜனசங்க தலைவர் இருந்தார். மந்திரி இதை கூட நேருவோட மந்திரி சபையில கூட இருந்தார். நேரு மந்திரி சபையில் ஐம்பத்தி ரெண்டு இதுல இருந்தார். இந்து மகாசபை இருந்துச்சு. சவர் ஷியாம் ஷியாம் பிரசாத் முகர்ஜி இருந்தார்ல,
ஷியாம் பிரசாத் முகர்ஜி ம்
மந்திரியா இருந்தார். ஆர்எஸ்எஸ் இருந்துச்சு, இந்து மகாசபை இருந்துச்சு, இவ்வளவு இருந்துச்சுல்ல. ஆனால் அவரோட தே அவரோட தேர்தல் உறவு, ச சமூக உறவு எல்லாம் எதோட இருந்தது? இடதுசாரிகளோட தானே இருந்தது, கம்யூனிஸ்டுகளோட தான் இருந்தது, முற்போக்கு சக்திகளோட தான் இருந்தது.
கம்யூனிஸ்டுகளோட தான் இருந்துச்சு,
ஈவன் ஒரு கட்டத்தில் திமுக கூட கூட கூட்டணி வச்சு உள்ளாட்சி தேர்தலை சந்திச்சாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதுல.
Forward black.
Forward black, ஆமாம் ஆமாம், சமூக நீதி தளத்தில் திமுக ஒரு முற்போக்கான ரோல் வகிச்சது.
ஆ ம் சரி.
எந்த காலத்திலேயாவது ஜனசங்கத்தோடையோ ஆர்எஸ்எஸோடையோ இந்து மகாசபையோட ஏதோ உறவு வச்சிருக்கிறார் அவர். சாதியவாத சக்திகளோட இணைஞ்சு பயணிச்சதே கிடையாது.
சரி.
ஒரு குறிப்பான செய்தி, அவர் வாழ்ந்த காலகட்டங்களில் இருந்த பணக்கார ப ஜமீன்தார்கள் அனைவரும் அவருடைய சமூகத்தை சேர்ந்தவர்கள்.
ம்
ஒருவர் கூட அரசியல் ரீதியாகவோ சமூக ரீதியாகவோ இவருடன் வந்து பணியாற்றியதில்லை. முழுக்க முழுக்க ஏழை எளிய மக்கள் மட்டுமே, அனைத்து சமூகங்களை கொண்ட ஏழை எளிய மக்கள் மட்டுமே தேவருடைய அரசியலை ஏற்றுக்கொண்டு அவருடைய தலைமையை ஏற்றுக்கொண்டு பயணித்தவர்கள். குறிப்பாக பட்டியல் இனத்தைச் சேர்ந்த தேவேந்திரகுல வேளாளர்களும், சமூகத்தால் புறக்கணிக்கப்பட்டு மேல்நிலைக்கு வந்த நாடார் சமூக மக்களும், மறவர் சமூக மக்களும், மற்ற இன்ன சம பிற சமூகங்களை சேர்ந்தவர்கள், கள்ளர்கள், இவங்கெல்லாம் சேர்ந்து தான் ஏழப்பட்டவங்க. இவங்க தான் அவரோட அரசியலை பயணம் பண்ணாங்களே ஒழிய ஒரு மிட்டாம்ராசு, ஒரு பணக்காரு, ஒரு ஜமீன்தாரு, ஒரு பண்ணை அதிபர், ஒரு பஸ் முதலாளி யாராச்சும் தேவர் கட்சியில் இருந்திருக்காங்களா?
அதாவது அவர் மறவர் சமூகத்தை சேர்ந்தவங்களை சொல்றீங்க.
மறவர் சமூகத்தை சேர்ந்தவங்க, தேவமார் சமூகம், முக்குலத்தோர் சமூகத்திலிருந்து யாராச்சும் ஒரு பணக்காரன் வந்திருக்காங்களா?
மறவர் சமூகத்தை சேர்ந்த பணக்கா ஆ பண முக்குலத்தோர் சமூகத்தை சேர்ந்த பணக்காரர்கள். ம்
எத்தனையோ ஜமீன்தார் இருந்தாங்களா, பதினெட்டு ஜமீன்தார் இருந்தாங்கல்ல, யார் வந்தா?
ம்
யாருமே வரலையே.
சரி. இல்லை, இப்போ இவர் திருமாறன்ஜி பேசுறதை விட அதிகமா பொன்மாணிக்கவேல் ஐயா பேசுறாரு.
பொன்மாணிக்கவேல், இந்து ரத்தம் ஓடுகிற கள்ளர்களே, இந்து ரத்தம் ஓடுகிற மறவர்களே, முட்டாள் நீ இப்ப படிச்சவன் தானே, ரத்தத்துல ஏ பாசிட்டிவ் பி பாசிட்டிவ் இருக்கும், அதனால இந்து ரத்தம்னு ஒரு ரத்தம் இருக்க. படிச்சவன் சூதும் வாதும் பண்ணினால் போவான் போவான் ஐயோவென்று போவான்னு பாரதி பாடியிருக்கான். நீ படிச்ச ஒரு உயர் காவல்துறை அதிகாரியா இருந்த மனுஷன் இப்ப ஏன் இவ்வளவு சாதி வரியோட பேசுற? உன் பணிக்காலத்துல நீங்க என்னென்ன பண்ணிருப்பீங்க? எவ்வளவு வந்து பட்டு ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு எதிராகவும் பட்டியலின மக்களுக்கு எதிராகவும் செயல்பட்டு இருக்க முடியும்? இந்துக்களே வாருங்கள், இந்துக்களே வாருங்கள், இந்துக்களே வாருங்கள்னு அறைகோல் விடுக்கிறியே, எத்தனை இந்துக்கள் இன்னைக்கு கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அதே இந்துக்கள், இந்து பட்டியலினத்தை சேர்ந்த இந்து சமூகத்தில் மற்ற சமூகங்களை சேர்ந்தவர்களை ஏன் கோயிலுக்குள்ள அனுமதிக்க மாட்டேங்கிறீங்க?
இன்ன வரைக்கும் ஏன் கோயிலுக்குள்ள அனுமதிக்கலை? ஏன் இந்து சமூகத்தை சேர்ந்த ஒரு சகோதரருக்கு திருமணம் செஞ்சு வைப்பீங்களா? பறையரும் இந்து தான், பள்ளர் இந்து தான், மறவர் இந்து தான், கள்ளர் இந்து தான். இதை உங்களுக்குள்ள ச ச திருமணம் பண்ணாலே நீங்க எதுக்குறீங்களே. அப்ப இந்துங்கிறது எங்க இருக்குது? ஏன் இந்து தேவேந்திர குல வேளாளரும் இந்து ஆதி திராவிடரும் இந்து மறவரும் இந்து கள்ளரும் திருமணம் எங்கேயாச்சும் முடிக்கிறாங்களா? ஏன் இந்து ப பிராமணர் மன உறவு இருக்கு நமக்கு? எதுவுமே இல்லையே. என்ன இந்து சேதுபதி, ராமநாதபுரம் சேதுபதியும் இந்து மறவர், மருதுபாண்டியன் இந்து மறவரா? சிவகங்கை சமஸ்தானமும் சிங்கம்பட்டி சமஸ்தானமும் மறவர், ரோட்டில் இருக்கிற பழம் வைக்கிற குப்பனும் சுப்பனும் சர்வர் வேலை பார்க்கணும்னு மறவரா? இவங்கள இந்துவா? அப்போ மதத்தின் அடிப்படையில் சாதியின் அடிப்படையில் இவங்களோட நிலை வேறு, அவங்களோட நிலை வேறு. இப்போ இந்த சூழலில் எப்படி நீங்கள் ரெண்டு பேர்த்தையும் ஒரே சாதியாக ஒரே மதமாக ஒன்று சேர்க்குறீங்க? அவன் சிங்கம்பட்டி சமஸ்தானத்தில் இருக்கிறவங்க வந்து ராமநாதபுரம் சமஸ்தானம் தான் பொண்ணு எடுப்பாங்க, சிவகங்கை சமஸ்தானம் தான் பொண்ணு எடுப்பாங்க. அவங்கவுங்க தகுதிக்கு அவங்கவுங்க வர்க்கத்துக்கு தகுந்த மாதிரி தான் எடுக்கிறாங்க. இது இந்த சாதியில் மட்டும் இல்லை. அண்ணாமலை என்ன ஒரு ஏழை எளிய கவுண்டர் வீட்டில் பொண்ணு எடுக்க போறாரா? இல்லை வானதி சீனிவாசே ஒரு இல்லாதவங்க வீட்டில் பொண்ணு எடுக்க போறாங்களா? எதுவும் இல்லையே. தமிழிசை இருக்காங்க, நாடார் தான். ஒரு காலத்தில் வந்து ரொம்ப கொடி கொடிய சாதிய ஒடுக்குமுறைகளை சந்திச்சவங்க தான். அந்த சமூகத்திலிருந்து வந்தவங்க எளிய நிலையில் இருக்கிறவங்களா முடிக்க போகிறாங்க. அவங்கவுங்க பணக்காரவங்களும் அவங்கவுங்க தகுதிக்கு தகுந்த மாதிரி முடிக்கிறாங்க. அப்போ உன்னுடைய வாழ்நிலை என்பது நீ என்ன சாதியாகவும் என்ன மதமாக இருந்தாலும் கூட இங்கு தீர்மானிப்பது உன்னுடைய வர்க்க நிலை. நீ பணக்காரனா பணக்காரன் வீட்டில் தான் பொண்ணு எடுப்ப, பணக்காரன் தான் பொண்ணு கொடுப்ப. ஆனால் அடியாளுக்கும் கட்ட பஞ்சாயத்துக்கும் கலவரம் பண்ணுறதுக்கு உனக்கு எளிய மக்களை நீங்கள் திரட்டுறீங்க. இது வரைக்கும் எத்தனை அரசியல் கட்சி தலைவர்களின் மகன் வீதியில் இறங்கி போராடி இருக்கிறான்? எல்லா கட்சியிலையும். எத்தனை கட்சி நாட்டில் இருக்குது? எத்தனை கட்சி தலைவர்கள் மகன் வந்து தீக்குளிச்சிருக்கான்? எத்தனை கட்சி தலைவர்கள் மகன் வந்து அடிபட்டு மண்டை உடைஞ்சு சிறையில் போய் நின்றுருக்கான்? அப்போ பாதிக்கப்படுவது பூரா ஏழை எளிய மக்கள். ஏழை எளிய மக்களை சாதி மத உணர்வுகளை தூண்டி அவர்களை சீரழித்து அவர்களின் மூலம் அரசியல் ஆதாயம் பெறக்கூடிய ஒரு கும்பல் இந்த கும்பல் அத்தனையும். பொன்மாணிக்கவேல்ல இருந்து திருமாறன்ல இருந்து அத்தனை பேருமே இவங்களுக்கு என்ன அரசியல் இருக்கு, இவங்களுக்கு என்ன நோக்கம் இருக்கு? தன்னை அடையாளப்படுத்துங்கிற நோக்கத்தை தவிர வேற என்ன இருக்கு? வேற ஒன்றும் இல்லையே. இப்படிப்பட்ட ஆட்களோட அந்த வெற்று முழக்கத்தை எடுத்துக்கிட்டு ஏழை மக்களை பலியாக்கணுமா? ஏன் பொன்மாணிக்கவேலுக்கு பேரன் பேத்தி இல்லையா, மகள் இல்லையா? நீ முத வரிசையில் நில்லு, ஓம் பிள்ளைய கூப்பிடு. இந்து மறவரே இந்து கலரேன்னு சொல்லல, பொன்மாணிக்கவேல் மகளே வந்து நில்லு, பொன்மாணிக்கவேல் பேத்தியே நீ முத அருவாளை தூக்கி நில்லு. ஏன் ஓம் பிள்ளையும் உன் மகனும் மட்டும் பாதுகாப்பாக பண்ண வீட்டில் வசதியாக இருக்கணும், இல்லாத வீட்டு ஆளுக வந்து சண்டைக்கு முன்னாடி வரணுமா? எந்த வகையில் நியாயம் இது? சாவு வீடுக்கு வாங்க, எல்லா பேரும் வாங்க, நான் சொல்கிற ஒரு தேதி வந்து குமிங்க. சாவு வீட்டில் நீ ஏன் சேர்றாங்க? அதான் ஒரு குடும்பத்தில் இறந்து போயிட்டா குடும்பத்தில் இருக்கிற ரத்த உறவு அவன் சொந்த பந்தத்தை அவன் கூப்பிடுவான், முடிவு பண்ணுவான். பாதிக்கப்பட்டவன் இறந்த வீட்டில் முடிவு பண்ண. நீ சாதியின் பெயராலும் மதத்தின் பெயராலும் கூப்பிடுறதுக்கு உனக்கு யார் அதிகாரம் கொடுத்தா?
அப்போ திட்டமிட்டு தமிழ்நாட்டில் ஒரு வன்முறையை தூண்டுவதற்கு, அது தேர்தல் காலத்தில் தூண்டுவதற்கு என்ன காரணம்? நான் ஒரு யூகத்தில் சொல்கிறேன், சான்றுலாம் கிடையாது. சிலை திருட்டு ஐஜிஆர், சிலை கடத்தல் தடுப்பு பிரிவு ஐஜிஆர் இருக்கும்போது இத்தனை சிலைகளை மீட்டவர் எத்தனை பேரை கைது பண்ணியிருக்காரு? அந்த சிக்கலிருந்து தன்னை பாதுகாக்கிறதுக்கு தான் இப்படியெல்லாம் பேசுகிறாரோன்னு ஒரு ஐயம் வருது.
bjp போய் தஞ்சம் அடைஞ்சிட்டாரோ?
தஞ்சம் அடைகிறாரோன்னு ஒரு ஐயம், அப்படித்தானே இயல்பாக ஒரு சந்தேகம் வரும். இதுக்கு சான்று இருக்குன்றலாம் நம்மகிட்ட கிடையாது.
புரியுது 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 புரியுது.
பட் இயல்பான ஒரு மனுஷனுக்கு என்ன வரும், இவ்வளவு நாளாக ஒரு ஐஜி வேலை பார்த்தாரு, திடீர்னு வந்து இப்படி கூவிக்கிட்டு இருக்காரு, என்ன கூவிட்டு இருக்காரு? அப்போ இவருக்கு ஏதோ சிக்கல் இருக்குது, அதிகார வர்க்கத்தில் போய் சரணடைகிறாரு, இப்படி தானே யோசிக்க தோணும்.
ம் ம் அது சரி.
உங்களுக்கு என்ன தேவை வந்துச்சு இப்போ? நீங்கள் உண்மையிலேயே இந்து மத உணர்வு இருக்கீங்களா? இந்து இந்து சிந்தனையில் இருக்கீங்களா? ஒரு பத்து இந்து பிள்ளைகளை படிக்க வைங்க, ஒரு பத்து இந்து மறவர்களை பத்து நூறு பேர்த்துக்கு வந்து படிப்பு கொடுங்க, இல்லாட்டா வேறு வெளி வெளிநாடு போகிறதுக்கு உதவி பண்ணுங்க, மற்ற எவ்வளவோ தர்ம காரியங்கள் பண்ணலாம்ல. அதை விட்டுட்டு கலவரம் பண்ணுறதுக்கு தான் ஆளை பிடிக்கிறதா?
பத்து பேருக்கு ட்ரைனிங் கொடுத்து காவல்துறை அதிகாரிகளாக்குங்க.
இல்லை, எத்தனையோ நல்லவங்க பண்ணிட்டு இருக்கிறாங்க. இந்த சமூகத்தில் பிறந்தவங்க, எல்லா சமூகத்திலும் பண்ணுறவங்களும் கண்ணுக்கு தெரியாமல் எத்தனையோ பேர் நிறைய பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறாங்க.
ஆமாம். ம். ஆமாம்.
இப்போ ஆக்கப்பூர்வமாக இந்த சமூகத்தை அடுத்த கட்ட வளர்ப்பதற்கும், இந்த சமூகம் அடுத்த சமூகத்து மீது போட்டி பொறாமை இல்லாமல் இருக்கிறதுக்கும், ஒட்டுமொத்த சமூக வளர்ச்சிக்கு இவங்களும் பங்கு செலுத்துகிற மாதிரியும் அந்த சமூகத்தை அடுத்த கட்ட நகர்த்துறது தான் ஒரு அறிவாளியோட ஒரு படித்தவனோட கடமையாக இருக்கணுமே ஒழிய, நீ வந்து நேராக வந்து எல்லாம் கிளம்பி வாங்க வா போய் சிக்கந்தர் மலையில் அந்த இதில் போய் நம்ம இதை பொருத்துவோம், சூடத்தை பொருத்துவோம், தீபத்தை பொருத்துவோம், இதுக்கு வந்து எல்லா பேரும் வாங்க வாங்கினா மொதல் உன் வீட்டாளர்களை பூரா எடுத்து உங்கள் வீட்டு இப்போ ஆண்கள் பெண்களை பூரா மொதல் வரிசையில் நிப்பாட்டியா?
ம். ம்.
ஏன் திருமாற வீட்டில் அவங்க சொந்தம் வந்தால் அண்ணன் தம்பி அங்காளி பங்காளி எவனும் இல்லையா?
ம்.
அவனை வந்து மொதல் நிப்பாட்டி நீ நில்லு, அடி வாங்கினாலும் வெட்டு குத்து வாங்கினாலும் நீ மொதல் வாங்கு. ஊர் பையில பூரா எது கூப்பிட்டுட்டு இருக்கிறாங்க? இது எந்த வகையில் நியாயம்? அப்போ சமூகத்தில் பதட்டத்தை ஏற்படுத்துவதும் சமூக நல்லிணக்கத்தை சிதைப்பதும் மட்டும்தான் இவங்களோட வேலை.
புரியுது
அவரவர்கள் வழிபாட்டு உரிமையை நம்ம மதி மதிப்போம். அவரவரோட வழிபாட்டு இறை நம்பிக்கைகளை நம்ம வந்து புண்படுத்த வேண்டாம். அது அரசு அதுக்குரிய ஒழுங்கு முறைகளை அரசு வந்து எடுத்துட்டு இருக்குது. அந்த வகையில் தான் நம்ம இயங்கி சட்டத்துக்கு உட்பட்டு தான் செயல்படணுமே ஒழிய சட்டத்தை நம்ம கையில் எடுக்கக்கூடாது.
புரியுது.
அந்த வகையில் வந்து திருமாறனும் பொன்மாணிக்கவேலும் பேசுறது கடும் கண்டனத்துக்குரியது, ஏற்றுக்கொள்ளவே முடியாது ஜனநாயக சக்திகள்.
பொன்மாணிக்கவேல் புரியுது புரியுது புரியுது. முக்குலத்தோர் சமூகத்தை முன் வச்சு அல்லது முத்துராமலிங்க தேவர் அவர்களை முன் வச்சு பேசுறது இன்னும் ஏற்றுக்கொள்ள முடியாததாக இருக்குது.
ஆமாம் ஆமாம்.
ம்.
ஏன்னா இப்போ வந்துட்டு நாம் வந்து ஒரு சமூகத்தோட பொது தலைவராக இருக்கிறவரை, ஒரு சமுதாய இது இருக்கிறவரை இப்படி ஒரு சாதிய சிம்முலுக்குள்ளே அடைக்கிற போக்கு வந்து அண்மை காலங்கள் அதிகமாக வந்துட்டு இருக்குது.
ம். ம்.
வஉசியை பிள்ளைமார் சங்கம் பயன்படுத்துகிறாங்க, தீரன் சின்னமலைங்கிற ஒரு விடுதலை போராட்ட வீரரை வந்து கவுண்டமார் சமூகம் பயன்படுத்துகிறாங்க, அழகுமுத்து கோணை வந்து கோனாருக்கு பயன்படுத்துகிறாங்க.
ம். ஆமாம். அழகுமுத்து கோணை வந்து கோனார் சமூகம் வந்து ஆமாம்.
இப்படி ஒவ்வொரு காலகட்டத்திலே வாழ்ந்த மாவீரர்களை, வரலாற்று நாயகர்களை, பெரிய மிக சிறந்த அரசியல் தலைவர்களை, சமூக நீதி தலைவர்களை கூட அவங்கவுங்க சாதி தலைவராக சுருக்கக்கூடிய ஒரு போக்கு வளர்ந்துக்கிட்டே வருது.
ஆமாம்,
இது வந்து ஆரோக்கியமான ஒரு சமூகத்துக்கு இதுக்கு வழிவகுக்காது. இதை விட வெட்கக்கேடு பிரபாகரன் படத்தை பிள்ளைமார் போட்டுட்டு இருக்காங்க.
அவர் பிரபாகரனுடைய அப்பா பேரு வேலு பிள்ளை. புரியுதுங்க உங்களுக்கு? பிள்ளை என்கிற பட்டம் எல்லா சமூகத்துக்கும் இருக்குது. பறையர் சமூகத்தில் இருக்குது, முதலியார் சமூகத்தில் இருக்குது, வெள்ளாளர் சமூகத்தில் இருக்குது, பல சமூகங்களில் பிள்ளைமார் பட்டம் இருக்குது, பிள்ளை என்கிற பட்டம்.
ஆமாம்,
அதுபோல் வந்து அவருக்கு வந்து அவங்க அப்பாவுக்கு வேலு பிள்ளை என்பது பெயர்.
கரை கரையார் சமூகம், கரையார் சமூகம், கரையார் சமூகம்,
ஆ அவர் வந்து கரையர் சமூகத்தை சேர்ந்தவர். அது ஒரு மீனவர் பிரிவு சமூகம், அந்த பிரிவு.
மீனவர் பிரிவு.
ஆனால் இவங்க வந்து எங்கள் பிள்ளைமார் அப்படின்னு அவங்க எடுத்துக்கிட்டது ரொம்ப வேடிக்கையாக இருக்கு.
இப்போ சாதி பெருமிதத்தை ஊட்டிக்கிட்டு இது எங்காளுது உங்காளுங்கிற வளர்ந்தவனை பார்க்குறியே, உனக்கு கீழே இருக்கிற அத்தனை பேரை முன்னேற்றுவதற்கு நீ என்ன பண்ண?
அது சரி.
ஒரு அடையாளப்படுத்தப்பட்ட ஒரு நபரை வந்து தனக்கான ஒரு ஐக்கானா எடுத்துக்கிட்டு நான் அந்த ஆள் தெரியும், இந்த ஆள் இப்படிப்பட்ட ஆள் அப்படின்னு சொல்கிறீங்களே, உனக்கு கீழே இருக்கிற அந்த சமூகத்தை சேர்ந்த எத்தனையோ ஏழைகள் இருக்காங்கல்ல,
ம். ஆமாம், புரியுது.
அவங்கள முன்னேற்றி விடுவதற்கு என்ன பண்ணியிருக்காங்க? இதே இது இந்த சமூக மக்களோட கோரிக்கையை, கள்ளர் மறவர் உட்பட அறுபத்தெட்டு சமூக மக்களோட கோரிக்கையை டிஎன்டி பெயர் மாற்ற கோரிக்கை இருக்குது.
ம்.
இந்த bjp இந்துத்துவ சக்திகள் என்ன பண்ணிட்டாங்க, என்ன பண்ணியிருக்காங்க?
ம். அதை பயன்படுத்தி
சென்ட்ரல் ஒன்றிய அரசுல வந்து bjp தானே இருக்குது.
ம்.
ஏன் அவங்க வந்து தேசிய பிற்படுத்தப்பட்டோர் ஆணையம் வந்து இவங்களுக்கு டிஎன்டி சான்றிதழ் கொடுங்கன்னு சொன்னால் உடனே கொடுக்க போகிறாங்க இவங்க.
ஆமாம்,
இது வரைக்கும் இந்த மக்கள் வந்து ஏறத்தாழ ஒன்றரை கோடி மக்கள் இருக்கக்கூடிய ஒரு சமூகம் ஒன்றிய அரசுல bjp தான் இருக்குது. இவங்களுக்காக இந்த இந்துத்துவ சக்திகள் என்ன போராடி இருக்காங்க இது வரைக்கும்?
இவங்களுக்காக இந்துத்துவ சக்திகளுக்காக பேசுகிற இந்த ஐயா பொன் மாணிக்கவேல் அவர்கள், மதிப்புக்குரிய அண்ணன் திருமாறன்ஜி போன்றவர்கள் இந்த கோரிக்கையை முன் வச்சு அதை நிறைவேற்றலாமே.
திரும்ப திரும் இல்லை, இந்த கோரிக்கைக்காக நீங்க என்ன போராடி இருக்கீங்க?
ம்.
போராட்டங்களில் பங்கெடுக்கிற நான் அந்த தொடர்ச்சியும் அந்த டிஎன்டி போராட்டங்களில் பங்கெடுக்கிறேன், திருமாறன் வருவார், பேசுவார்.
ம்.
ஆனால் நீ இந்துத்துவ சக்திகள்னு சொல்றவன் அதிகாரத்தில் இருந்துக்கிட்டே எங்களுக்கு பண்ணலையே.
அது சரி.
ஒன்றிய அரசோட அதிகாரத்தில் இருக்கிறாங்க, ஒரு ஆணை போதும் தமிழ்நாடு அரசுக்கு.
ம்.
ஒரு இந்த டிஎன்டி மக்கள் டிஎன்டியா கொடுங்கன்னா உடனே கொடுத்துட போறாங்க.
இன்றைக்கு தமிழ்நாட்டினுடைய bjp தலைவராக இருக்கிறவரே வந்து முக்குலத்தோர் சமூகத்தை சேர்ந்தவர் தானே, அவர் செய்யலாமே.
நயினார் நாகேந்திரன் அவர் டிஎன்டி சமூகம் தான், அவர் டிஎன்டி தான்.
ஆ, ஆமாம்.
டிஎன்டிக்காக என்ன பண்ணிட்டாங்க? பெயர் மாற்றம் இல்லாமல் இருக்குல்ல, அதுக்கு ஒரு போராட்டம் பண்றாங்களா அவங்க? இல்லை பெயர் வாங்கி தர்றாங்களா?
ஏன் போராடணும்? அவங்க தானே ஒன்றிய அரசாக இருக்காங்க, வாங்கி கொடுக்க வேண்டியதானே.
ஒரு ஆணை போட்டால் கொடுத்துட போறாங்க.
ஆ.
அப்போ இந்த மக்களை ஏமாற்றுவதற்கு இப்போ டிஎன்டின்னு பெயர் மாற்றம் பண்ணால் இந்த மக்களுக்கு பொருளியல் நலன் கிடைக்குது, நிறைய ஸ்காலர்ஷிப் கிடைக்குது, ஒரு முன்னுரிமை கிடைக்குது எல்லாத்துலேயும்.
ஆ.
அப்போ அந்த மாதிரி செய்யக்கூடியதுக்கு நீ அதிகாரத்தை பயன்படுத்தினா பரவாயில்ல.
ம். ம்.
கலவரம் பண்ணுறதுக்கும் உன்னை அடைய அது அரசியல் சக்திகளுக்கு பலியாகிறதுக்கு தான் இந்த அடையாளத்தை பயன்படுத்துறதா? அப்போ முழுக்க முழுக்க சுயநல போக்கோட ஒரு ஒரு ஹிடன் அஜெண்டாவோட இவங்க திருமாறன் அவரும் பொன்மாணிக்கவேலும் செயல்படுறாங்கன்னு தான் புரிஞ்சுக்க முடியுது.
புரியுது புரியுது. ரொம்ப ம மகிழ்ச்சி ஐயா. இப்போ சமீபத்தில் இந்த திருப்பரங்குன்றம் மலை விவகாரத்தில் திருமாறன்ஜி அவர்களும் பொன்மாணிக்கவேல் ஐயா அவர்களும் எடுத்த அந்த முடிவுகளை மறு ஆய்வு செய்யணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து பேசியிருக்கீங்க. மிக்க மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.
வணக்கம், வணக்கம் ஐயா.